எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். அப்போ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்ப நாளாகவே எப்படி சொல்ல அப்படின்னா ஒரு நல்ல குணம் அப்படி ஒரு சிந்தனையில் போய்கிட்டு இருக்கோம். இப்படியான நல்ல குணம் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயத்த நம்ம ரோட்டில் போகும்போதும் சாலையில் வரும்போதும் நிறைய பார்க்க முடியுது. என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கஷ்டப்படுறவங்க, பிச்சை எடுக்கிறவங்க எப்படி வந்தாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது நிறைய வீடியோ நம்மளும் பார்த்துக்கிட்டே வரோம். அப்போ அதில் ஃபுல்லாகவே அந்த ஒரு 60 வயசு இந்த மாதிரியான முதியவர்களை நிறைய பார்க்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆதரவற்றோர்னு சொல்லிட்டு கை கால் ஊனமுற்றோர்கள் இந்த மாதிரியாக நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஊரை ஏமாத்துற கோஷ்டிகளும் இருக்க தான் செய்தாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கோம். நம்ம கம்பார்ட்மெண்ட்டில் வந்து அப்படியே ஒரு தள்ளு வண்டியிலேயே உட்காந்து அப்படியே தள்ளிக்கிட்டே வராப்புல. எப்படின்னா அங்கே இருக்கிற மக்களை ரொம்ப சோகமாக பார்க்க வைக்கிற மாதிரியாக. அப்போ எல்லார்ட்டையும் கையேந்தி கையேந்தி காசை வாங்கிட்டு அப்படியே ஓரமாக பார்த்தீங்கன்னா போய் அப்படியே அது வரைக்கும் தவந்து தவந்து வந்தவர் எந்திரிச்சு ஸ்டாண்டிங்கில் நடந்து போக ஆரம்பிச்சிருந்தாரு. என்னடா இது, ஊரை ஏமாத்துற கோஷ்டிகளும் ஒரு சிலர் இருக்க தான் செய்கிறாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா நிறைய பேர் கண்ணு தெரியாத மாதிரி கொஞ்சம் தூரம் நடிச்சுட்டு இருக்கவங்க கிட்ட ஃபுல்லாக இருக்க மக்களோட மனசை அப்படியே கவர் பண்ணி ஒரு இலக உண்மையாகவே உதாரணத்துக்கு கண்ணு தெரியல அப்படின்னா அப்படியே கம்பவுண்டிட்டு வரும்போது நம்ம மனசு நம்மளை அறியாமலே இலகிறது. அப்போ 5 ரூபாயோ 10 ரூபாயோ ஒரு சிலர்லாம் 50 ரூபா கூட கொடுக்கலாம். இப்படி பார்த்திங்கன்னா நிறைய பேர் உதவி பண்ணுறோம். ஆனால் அவங்க கொஞ்சம் தூரம் தள்ளி போனதும் அந்த கம்பத்தூரா போட்டு நடந்து போக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியும் ஒரு சிலர் இருக்காங்க. அப்போ உண்மையாகவே கஷ்டப்படுறவங்க நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். நிறைய உதவிகள் இப்போ இந்த சோசியல் மீடியா வழியாகவும் வீடியோவில் நிறைய பேருக்கு பணம் வருது. அப்போ நிறைய நண்பர்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுற வீடியோவையும் நிறைய பார்க்க முடியுது. இப்போ இன்றைக்கி காலையில் நம்ம எந்திரிச்ச உடனே அந்த மாதிரியான ஒரு சோக வீடியோவை பார்த்தோம். அப்போ நமக்குள்ளே ஒரு கேள்வி வருது, என்ன காரணத்துக்கு இப்படி இவங்கெல்லாம் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரியாக நம்ம யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்போ நம்மளை சின்ன வயசில் கஷ்டப்பட்டு வளர்த்ததை ஃபுல்லாக அப்படியே யோசனை பண்ணுதோம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 40 ரூபா 30 ரூபா அந்த மாதிரியாக சம்பளம் இருக்கும். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னால். இந்த வாழை வெட்ட ஒரு இப்போது ரேட்டுக்கு 600 ரூபா கொடுத்தா தான் வாராங்க வாழை வெட்டுறதுக்கு. அப்போது அப்பா வெட்டிக்கிட்டு இருப்பாப்புல. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த சாப்பாடை ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே கொண்டு வந்து கொடுத்துட்டு போவோம் ஒரு 8:30க்கு. வயக்காரங்க எப்போதும் இப்போ நம்ம வேலை நிலத்தில் வெட்டுறாங்க அப்படின்னா நம்ம டீ காப்பி இந்த மாதிரியாக ஏதாவது வாங்கி கொடுத்துருவோம். அப்போ பழைய காலத்தில் ஃபுல்லாகவே அந்த மாதிரியான டீ கடைகள் இந்த மாதிரியான வசதிகள் நிறைய கிடையாது. அப்போது நீ தண்ணி கஞ்சி இந்த மாதிரியாக கொண்டு வந்து குடிச்சிட்டு வேலை பார்ப்பாங்க. வீட்டில் இருக்க நம்மளே அவங்களுக்கு கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு நிறைய நாள் எங்கள் அப்பா படுற கஷ்டத்தையும் நிறைய பார்த்துருக்கேன். அப்புறம் இந்த ஏரியாவில் எங்கள் அப்பா எப்படின்னா எங்கள் கிராமத்தில் தான் எங்கள் அப்பாவை யாருக்கும் தெரியாது, ஏன்னா அமைதியாக சுற்றுவாப்பில். அப்போ நிறைய ஊர்களுக்கு நம்ம போகும்போது கேட்குறோம், அப்படி இங்கெல்லாம் வந்து உங்கள் அப்பா சின்ன வயசில் நெல் சுமக்க வருவாப்பில் அப்படிங்கிற மாதிரியா. அப்போ ஒரு மூட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா 80லேருந்து 90 கிலோ இருக்கும்.
கஷ்டப்பட்டு வேலை பார்க்க தெரியும் எங்கள் அப்பாவுக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதை சேர்த்து வைக்காமல் விட்டுட்டாப்புல. ஏதோ ஒரு மாதிரியாக எல்லாருமே சேர்த்து வச்சுட்டா பணக்காரங்கள் ஆகிட்டாலும் சிக்கல் தானே அப்படிங்கிற மாதிரியா என்ன நினச்சாப்லையோ இப்போ வரைக்குமே ஒரு ரூபா கூட சேர்த்து வைக்கணுங்கிற எண்ணம் எங்கள் அப்பாவுக்கு கிடையாது. அப்போது நம்ம நிறைய பேர்கிட்ட நம்மளும் வீடியோ போடுறதுனால இல்லை, நம்ம இயல்பாகவே கொஞ்சம் உதவி பண்ணுற சின்ன வயசுலேருந்தே அப்படியே பக்குவப்பட்டு வளர்ந்துருக்கோம். அப்போ நிறைய நம்ம அப்படி வீதி ஓரங்கள்லையும் தெரு ஓரங்கள்லையும் பார்க்குறோம். இவங்களை எப்படின்னா நம்ம பொதுவாகவே அவங்களுக்கு எல்லாத்துக்குமே குடும்பம் இருக்கும், குழந்தைகள் இருக்கும், எல்லாராலையும் கைவிடப்பட்டு தான் அந்த நிலைமைக்கு வந்திருப்பாங்கங்கிற விஷயம் எனக்கு தெரியும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை இப்போ நம்ம இந்த அளவுக்கு உட்காந்து பேசுகிறோம், ஒரு வீடியோ பேசுகிறோம், அந்த அளவுக்கு நம்மளை வளர்த்தது யார்? கஷ்டப்பட்டு நம்ம அம்மா அப்பா. அப்போ நமக்கான ஒரு குடும்பம் வருது, குழந்தைகள் வருது. அப்போ நம்ம ஏன் அதை யோசிக்கவே மாட்டோம்னு தெரியலை. இப்போ அவங்க ஃபுல்லாகவே, இப்போ அப்பாவே உதாரணத்துக்கு சொல்லலாம், படிக்க வைக்கிறதுக்கு இந்த மாதிரியாக நிறைய செலவு பண்ணியிருப்பாப்புல. அப்போ அந்த கஷ்டத்தை என் குடும்பம் என் குழந்தைன்னு வரும்போது நான் அப்படியே ஒதுங்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கைவிடப்படுதாங்க. அப்போ அவங்களோட சாப்பாடு தேவை. இப்போ நாங்கள் குழந்தையா இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் ஒரு விலங்கினம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாயிலேருந்து பன்னியிலேருந்து எல்லாமே பிறந்த உடனே எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிரும். அது உயிரை காப்பாற்றுற அளவுக்கு. அப்போ நம்ம வெளிநாடுகளில் கேள்விப்படுறோம், 15 வயசுக்கு மேலே குழந்தைகளை விட்டுருவாங்களாம் ஃப்ரீயாக, நீ போயிட்டு நல்ல உன் வாழ்க்கையை பார்த்துக்கிடுப்பா, அதாவது எப்படின்னா உன் கதையை நீ பார்த்துக்கோ, எங்கள் கதையை நான் பார்த்துக்கிடுறோம் அப்படிங்கிற மாதிரியா வெளிநாடுகளில் அப்படி விட்டுருவாங்களாம். ஆனால் இங்கே இந்தியாலையும் சரி தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரியாக விட மாட்டாங்க. நமக்கு திருமணமாகி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தால் கூட நமக்கு உதவி பண்ணுவாங்க நம்ம அம்மா அப்பா. அப்போது நம்ம இந்த மாதிரி என்ன செய்தோம் அப்படின்னா அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க நிலத்தை எல்லாத்தையும் வீடை கூட விற்று நம்மளை படிக்க வச்சுருப்பாங்க. இப்போ நான் படிக்கலை அப்படின்னா நம்ம குடும்ப கஷ்டம் தெரிஞ்சு படிக்காமல் விட்டுட்டேன். ஆனாலும் அவங்க எதனாலும் விற்று என்னை படிக்க வைக்க தயாராக தான் இருந்தாங்க. எனக்கு படிப்பில் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, உண்மை தான். அப்போ நம்ம படிக்கலாம்னு நினச்சி ஒரு நாளும் கவலைப்படலை. அவங்களோட கஷ்டத்தை தெரிஞ்சு வளர ஆரம்பிச்சிட்டோம் சின்ன வயசுலேயே. நம்மளும் நிறைய தவறுகள்லாம் பண்ணியிருக்கோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ எப்படின்னா அவங்களோட அந்த பண தேவை தெரியாமல் நம்ம அடம் பிடிக்கிறது இந்த மாதிரியாக நிறைய எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்போம். மற்றபடி பெருசாக ஒன்றும் தொல்லை பண்ணிக்கிடலை. இப்படி பார்த்தீங்கன்னா நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்த தாய் தகப்பனையும் சரி, நம்மளை நம்பியே வர மனைவி அவங்களையும் கண்டிப்பாக கண் கலங்காமல் வச்சுக்கிடணும். குடும்பம்னா ஆயிரம் பிரச்சனை வரதான் செய்யும், பிரச்சனை வராத குடும்பம் எங்கேயும் இல்லை. அப்போ யார் பேச்சை கேட்டும் எந்த சூழ்நிலையிலையும் சரி நம்ம தாய் தகப்பனுக்கு உண்டான அந்த பணிவிடைகள், அதாவது அவங்களுக்கு ரொம்ப இல்லாட்டாலும் ஒரு 3 நேரம் சாப்பாடு நம்மளால் கண்டிப்பாக கொடுக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு குழந்தையா இருக்கும்போது வேக வேகமாக சாப்பிட்ருவேன். அப்போ இந்த கறி இந்த மாதிரியான விஷயம்லாம், அப்போ முட்டை இப்போ தான் ஃபுல்லாகவே நம்ம தரம் இல்லாத உணவு இந்த மாதிரியாக சாப்பிடுவோம். அப்போ ஃபுல்லாகவே நாட்டுக்கோழி முட்டைகள் இந்த மாதிரியாக எல்லாமே நாட்டுப்பொருள், உடலுக்கு ஆரோக்கியமாக உள்ளது தான். அப்போ நமக்கு அவிச்சு தரும்போது கூட நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக சாப்பிட்டுட்டு அப்படியே பக்கத்து தட்டை பார்ப்போம். எங்கள் அண்ணன் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாப்புல. இப்படி நிறைய பார்ப்போம். அப்போது அம்மா அப்பா என்ன செய்வாங்கன்னா, அப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாப்புல, அம்மா என்ன செய்வாங்க, அவங்க வச்சுருக்க அந்த முட்டையை கூட நமக்கு தூக்கி வச்சு நீ சாப்பிடு அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவாங்க. இப்படி செஞ்ச விஷயத்தை நம்ம மறக்க ஆரம்பிச்சதுமே அவங்க வந்து அனாதையாக மாறுதாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு நாளுமே நம்ம தினமுமே யோசிக்கணும். நம்ம எல்லாருமே இந்த மாதிரியாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு ஆதரவற்றோரும் இருக்கவே மாட்டாங்க ரோட்டோரங்களில். முடிஞ்ச வரைக்கும் நம்மளாலையும் செய்வோம். அதாவது எப்படின்னா, இப்போ அவங்களுக்கு குழந்தையே இல்லை, அவங்க சூழ்நிலை ஒரு மாதிரியாக போயிட்டு அப்படின்னாலும் ஒரு சிலர் ஆதரவற்றோராக மாறிடுறாங்க. இந்த மாதிரியாக இருக்கவங்களுக்கும் உதவி பண்ணுவோம். நிறையா ஆதரவற்ற பெரியவங்க நிறைய பார்க்க முடியுது. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு மைண்டு சேஞ்ச் ஆகிட்டு அப்படின்னாலே அவங்க ரோட்டோரமாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேரை நம்மளும் பார்க்குறோம் நம்ம ஏரியாவில். அவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டையும் போக முடியல, திடீர்னு கல்லை தூக்கி அடிச்சிருந்தாங்க. இப்படி பல விஷயம் இருக்குது. ஒருத்தருமே இனிமேல் அந்த மாதிரியா நீங்கள் வெளியே போய் யாருக்கும் உதவி பண்ண முடியுமா இல்லையான்னு தெரில. பெற்றவங்களுக்கும் சரி, நம்ம கூட இருக்கவங்களுக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்கள நம்ம நல்லபடியாக பாதுகாத்தோம் அப்படின்னாலே போதும், ஆண்டவன் நம்மளை நல்லா பாதுகாப்பார். ரொம்ப நன்றி எல்லாருக்கும். ஏதோ தோணுச்சு, கொஞ்சம் நிறைய பேரை பார்க்க முடியுது, அந்த ஒரு சோகத்தில் சொன்னோம், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.